Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைய காலகட்டத்தில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொப்பை தான். இது வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. இது குறைக்கிறது லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும். இப்போ வந்து உடம்பு ஸ்லிம்மாக இருந்தால்தான் வந்து எந்த ட்ரெஸ் போட்டாலுமே வந்து நல்லா அழகா இருக்கு. இப்போ உடம்ப கூட குறைச்சிடலாமாட்டு இருக்குது. ஆனால் இந்த தொப்பை வந்து இப்போ குறைக்கிறது பெரிய போராட்டமாக இருக்குது. அப்படிப்பட்ட தொப்பையை வீட்டில் இருக்கிற அஞ்சே அஞ்சு பொருளை வச்சு எப்படி நம்ம ஈஸியாக குறைச்சிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது என்னென்ன பொருள், அதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், எவ்வளோ நாள் நம்ம யூஸ் பண்ணா ரிசல்ட் கிடைக்கும், இப்படிப்பட்ட தகவலை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு. நான் வந்து ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்திருக்கிறேன். அந்த கொள்ளை வந்து நல்லா புடச்சி தூசெல்லாம் இல்லாத அளவு எடுத்துட்டு அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சு, அதாவது தீ வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொள்ளு வந்து வெடித்து, அதாவது ஒவ்வொன்றும் நல்லா பொரிஞ்சு வெடித்து வர்ற அளவு வந்து மிதமான சூட்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ அந்த கொள்ளை வந்து நல்லா நிறம் மாறி வெடிக்கிற அளவு வந்த உடனே அதை வந்து வேற ஒரு தட்டத்துக்கு மாற்றிடுங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறம் அதை மாற்றிட்டு எந்த டம்ளரில் கொள்ளு எடுத்தீங்களோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவு வெந்தயத்தை எடுத்து, வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து வரும்போது உங்களுக்கு அந்த வாசத்துலேயே தெரிஞ்சிடும். அந்த அளவு வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அதே வடைச்சட்டியில் ஒரு 2 பிடி அளவு கருகாப்பில் எடுத்து இப்படி கையில் உதுத்து விட்டாலே பொடிஞ்சு ஓரளவு நல்லா வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த நம்ம வறுத்து வச்ச 3 பொருளையுமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துட்ட 3 பொருளுமே எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாத வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள். இதில் வந்து இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுங்கிற பழமொழியே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கருகாப்பில், வெந்தயம் எல்லாமே வந்து வெந்தயம் உடம்புக்கு குளிர்ச்சியானது, கருகாப்பில் வந்து ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கறது. இப்படி மூணுமே வந்து ரொம்ப பயனுள்ள ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாக தான் நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ வந்து இதை நல்லா ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பவுட்ரும் ரெடி பண்ணியாச்சு. இது கூட நம்ம இன்னும் என்னென்ன பொருள் சேர்த்திக்கணும், அதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் பொடி பண்ணின பவுடரை வச்சு, அதாவது காலையில் வந்து அதை வெறும் வயிற்றுல பால்லையோ அல்லது தண்ணிலையோ கலந்தும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படி குடிக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தோசை சுடும்போது இப்போ எப்படி பொடி தோசையெல்லாம் நம்ம சுடுவோம்ல, அந்த பொடி தோசை மாதிரி இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தோசைக்கு மேலே போட்டும் கூட நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி அதை எடுத்துக்க முடியுதோ அந்தளவு வந்து அதை டெய்லி ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கங்க. அது கூட 5 சின்ன வெங்காயம், இதை வந்து பச்சையாக சாப்பிடணும். 5 சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பூண்டு, அதாவது பூண்டு பல் வந்து 5 இந்த அளவு இருந்ததுன்னா இதை வந்து வேக வச்சு பால்லையோ அல்லது நீங்கள் வெறும் ராவாவோ வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த 5 பொருளை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக 21 நாள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்குண்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கே கண் கூட தெரியும். இது வந்து நான் வந்து டாக்டர் சிவராமன் அவருங்க சொல்லித்தான் அவங்க வீடியோவிலிருந்து எடுத்து நான் செஞ்சு பார்த்து உங்களுக்கு இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாத வீட்லேயே எளிமையான முறையில் எப்படி நம்ம தொப்பையை குறைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து உடம்பை குறைக்கிறது வந்து நம்ம அழகுக்கு மட்டுமல்ல ஆரோக்கியத்துக்குமானது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இந்த ரெசிபியை வந்து ஃபாலோ பண்ணி நீங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you for வாட்சிங்.